அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாட்டுப்புற பாடல்கள் குறித்த இந்த சூழல்களில் என்னென்ன பாடல்கள் பாடப்படுகின்றன. சிறுவர்கள் விளையாடும் பொழுது பாடுவது விளையாட்டு பாடல். தோழியர் இருவர் விளையாட்டாக பாடுவது திருச்சாழல். குழந்தையை உறங்க வைக்க பாடுவது தாலாட்டு பாடல். ஆண்கள் மட்டும் கும்மி அடிக்கும் பாடல் ஒயில் கும்மி பாட்டு. பெண்கள் இணைந்து கும்மி அடிக்கும் பாட்டு கும்மி பாடல். இரவில் வரும் நிலவை ஆண்பாலாக பாவித்து பெண்கள் பாடுவது ராவண்டை. திருமணத்தின் பொழுது பாடுவது திருமண பாடல். கோவில் விழாக்களில் பாடுவது வில்லுப்பாட்டு அல்லது வில்லுப்பாடல் என்று கூறுவார்கள். பயணம் செய்யும் பொழுது ஆடுவது தெம்மாங்கு பாடல். எண்ணிக்கையுடன் பாடுவது ஏற்றப்பாட்டு. பூ தொடுப்போர் அல்லது பூ பறிப்போர் பாடுவது திருப்பூவல்லி. கதிர் அறுக்கும் பொழுது பாடுவது கதிர் அறுப்பு பாடல். களை எடுக்கும் பொழுது பாடுவது களை எடுப்பு பாடல். மீனவர்கள் பாடுவது அம்பா பாடல். குறவர்கள் பாடுவது குறத்தி பாடல். இறந்தவர்களுக்காக பாடுவது ஒப்பாரி பாடல். ஆக நாட்டுப்புற பாடல்கள் என்று பார்த்தோமானால் இந்த மாதிரியான ஒவ்வொரு சூழல்களுக்கும் இந்த மாதிரியான பாடல்கள் பாடப்படுகின்றன.